படையாண்ட மாவீரன். ஒரு தலைவனின் தியாகம் ஒரு புரட்சியை எப்படி தொடங்கும்? வீடியோ வகை கதை சொல் வரலாற்று நாடகம் நேரேட்டிவ் டாக்யூ டிராமா. காட்சி ஒன்று அறிமுகம் மைனஸ் ஒரு புரட்சியின் தொடக்கம். பின்னணி இசை பரபரப்பான துடிப்புமிக்க நாட்டுப்புற பாடல்களின் தாளத்துடன் கூடிய இசை. கிராமத்தின் பச்சை பசேல் வயல்கள் மக்கள் கூட்டமாக உழைக்கும் காட்சிகள் விரைவாக ஓடுகின்றன. திரையில் எழுத்துக்கள் தோன்றுகின்றன. சில கதைகள் வெறும் பொழுதுபோக்கல்ல, அவை புரட்சியின் விதைகள். காட்சி இரண்டு குருவின் ஆரம்ப வாழ்க்கை மைனஸ் அநீதிக்கு எதிரான முதல் தீப்பொறி. பின்னணி ஒலி கிராமப்புற அமைதி, பறவைகளின் மென்மையான ஒலி, குழந்தைகள் பேசும் ஒலி. காட்சி ஒரு பள்ளிக்கூட காட்சி. ஒரு சிறுவன் மற்றொரு பலவீனமான மாணவனை அடிக்கும்போது சிறுவன் குரு கோபத்துடன் அவன் முன் வந்து நிற்கிறான். சிறுவன் குரு: ஏண்டா அவனை அடிக்கிற? அவன் என்ன தப்பு பண்ணான்? பெரிய பையன்: டேய், நீ யார்ரா? உனக்கு எதுக்கு இந்த பஞ்சாயத்து? சிறுவன் குரு: அநியாயம் எங்க நடந்தாலும் அங்க என் பஞ்சாயத்து இருக்கும். இனிமேல் அவனை அடிக்காதே. அவனை அடிச்சா அது எனக்கு பண்ண அடியா நினைச்சுக்குவேன். இளைஞன் குரு நிலத்தாரின் ஆட்களிடம் கோபமாக பேசுகிறான். இளைஞன் குரு: மக்களோட நிலத்தை அபகரிக்கிறது எவ்வளவு பெரிய அநியாயம்னு உங்களுக்கு தெரியாதா? இனிமேல் ஒரு நிலத்தை கூட அபகரிக்க முடியாது. இதை உங்க பெரிய நிலத்தாரிடம் போய் சொல்லுங்க. காட்சி கிராமத்தின் குடிநீர் குழாய்கள் வறண்டு கிடக்கின்றன. மக்கள் கையில் பாத்திரங்களுடன் தண்ணீர் தேடி அலைகிறார்கள். குரு கிராமத்து பெரியவர்களுடன் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். பெரியவர் குரு: என்னடா பண்றது? நம்ம தலைமுறையே இப்படித்தான் வாழ்ந்துச்சோ? குரு ஆழமான உறுதியுடன்: இல்லை தாத்தா. இந்த அநீதி நம்மளோட முடியணும். அடுத்த தலைமுறை நல்லா வாழணும். நான் இந்த அநியாயத்தை அனுமதிக்க மாட்டேன். மெதுவாக உணர்வுபூர்வமான இசை தொடங்குகிறது. காட்சி மூன்று முதல் போராட்டம் மைனஸ் ஒரு மாவீரனின் பிறப்பு. பின்னணி ஒலி மக்களின் கூக்குரல், ஆக்ரோஷமான இசை, சண்டையின் ஒலி. காட்சி நிலத்தாரின் ஆட்கள் கிராமத்து மக்களை துன்புறுத்துகிறார்கள். குரு அங்கு வந்து அவர்களை தடுத்து நிறுத்துகிறார். நிலத்தாரின் ஆள்: டேய், இடையில வராத. இது எங்களோட வேலை. குரு கோபத்துடன்: இது உங்கள் வேலை இல்லை, இது அராஜகம். இந்த நிலம் இந்த மக்களுக்கு சொந்தமானது. எங்களோட உரிமைக்காக போராட நாங்க தயங்க மாட்டோம். பெரும் மோதல் வெடிக்கிறது. இறுதியில் போலீஸ் வந்து குருவை கைது செய்கிறது. போலீஸ் அதிகாரி: நீ போராட்டக்காரன், சும்மா இரு. கைது பண்றோம். குரு உறுதியுடன் சிரிக்கிறார். நாங்க போராட்டக்காரன் இல்லை, உரிமைக்காக போராடும் மக்கள். இந்த கைது ஒரு போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வராது. இது ஒரு புரட்சிக்கான தொடக்கம். காட்சி குரு சிறையிலிருந்து வெளியே வரும்போது கிராம மக்கள் கூட்டம் கூட்டமாக அவரை வரவேற்கிறார்கள். பெண் கண்களில் கண்ணீருடன்: நீங்க தான் எங்க தலைவர். குரு மக்களிடம்: நான் தலைவர் இல்லை. நாம் எல்லோரும் தலைவர்கள்தான். ஒரு தனி மனிதன் இல்லை, நாம் ஒரு சமூகம். இந்த கைது நமக்கு இன்னும் பெரிய பலத்தை கொடுத்திருக்கு. இனிமேல் நாம் அனைவரும் ஒருமித்து நிற்போம்.
காட்சி நான்கு, அரசியல் மோதல்கள் மற்றும் மக்கள் இயக்கம். பின்னணி ஒலி, பரபரப்பான இசை, அரசியல்வாதிகளின் பேச்சு சத்தம், மக்கள் கூட்டம் முழக்கமிடும் ஒலி. காட்சி, ஆளுங்கட்சி எதிர்க்கட்சி தலைவர்கள் குருவை தங்கள் கட்சிக்கு அழைக்கும் காட்சி. அரசியல்வாதி ஒன்று, குரு, நீ என் கட்சியில சேர்ந்தா உனக்கு ஒரு பெரிய பதவி கொடுக்கிறோம். அரசியல்வாதி இரண்டு, இல்லை குரு, எங்க கட்சிக்கு வா. நாங்க தான் மக்களுக்கு உண்மையான சேவை செய்வோம். குரு கூர்மையான புன்னகையுடன், என் மக்களுக்கு பதவி தேவையில்லை. அதிகாரம் வேண்டும். மக்களோட அதிகாரம். நான் எந்த கட்சியிலும் சேரமாட்டேன். நான் என் சொந்த மக்கள் இயக்கத்தை உருவாக்குவேன். காட்சி, குரு இளைஞர்களிடம் பேசுகிறார். பின் இளைஞர்கள் கூட்டாக கிராமம் கிராமமாக பிரச்சாரம் செய்கிறார்கள். குரு, நம்ம மக்கள் ஒருமித்து நின்றால் எந்த அதிகாரமும் நம்மளை ஒடுக்க முடியாது. நம்ம நோக்கம் மக்களுக்கு அதிகாரத்தை கொடுப்பது. திரையில் எழுத்துக்கள், நாம் அடிமைகளல்ல, நாம் இந்த மண்ணின் சொந்தக்காரர்கள். காட்சி ஐந்து, காதல் மற்றும் அச்சுறுத்தல்கள். பின்னணி ஒலி, மென்மையான காதல் உணர்வு மிக்க இசை. காட்சி, குரு ஒரு கிராமத்து பெண்ணுடன் பேசிக் கொண்டிருக்கிறான். காதலி, நீங்க பேசுறத கேட்கும்போது எனக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை வருது. நீங்க வெறும் போராளி இல்லை, ஒரு தத்துவம். குரு புன்னகையுடன், நான் பேசுறது என் பேச்சில்ல, நம்ம மக்களோட மனசுல இருக்கிற வலி. நீ எனக்கு கொடுக்கிற இந்த தைரியம்தான் என் பலம். காட்சி, அரசியல் எதிரிகள் இருவர் குருவின் காதலை பற்றி பேசி அதை ஒரு பலவீனமாக பயன்படுத்த திட்டமிடுகிறார்கள். அரசியல்வாதி ஒன்று, அவனுக்கு ஒரு பலவீனம் இருக்கு. அவனோட காதலி. அவளை வச்சு அவனை பலவீனப்படுத்தலாம். காட்சி ஆறு, தொடர் மோதல்கள் மற்றும் மக்கள் ஆதரவு. பின்னணி ஒலி, ஆக்ரோஷமான இசை, போலீஸ் தடியடி, மக்கள் முழக்கமிடும் ஒலி. காட்சி, போலீஸ் தடியடி நடக்கிறது. குரு காயமடைகிறார். அவரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் காட்சி. போலீஸ் அதிகாரி, உன்னை எத்தனை தடவை கைது பண்ணாலும் உன் போராட்டம் நிக்காதுன்னு தெரியுது. குரு புன்னகையுடன், என்னை நீங்க கைது செய்யலாம். ஆனால் இந்த மக்களின் போராட்ட உணர்வை உங்களால கைது பண்ண முடியாது. மக்களே எனக்கு காவல். காட்சி ஏழு, உச்சகட்ட மோதல் மற்றும் தியாகம். பின்னணி ஒலி, உணர்ச்சிபூர்வமான சோகமான இசை. காட்சி, தேர்தலுக்கு முன்னால் குருவை தீவிரவாதி என்று சித்தரித்து ஊடகங்கள் செய்தி வெளியிடுகின்றன. பெரும் போராட்டங்கள் நடக்கின்றன. இறுதியில் குரு மீது ஒரு கோழைத்தனமான தாக்குதல் நடக்கிறது. அவர் கீழே விழுகிறார். தாக்குதலாளி, உன் கதை இன்னைக்கு முடிஞ்சது குரு. குரு கீழே விழும்போது, நான் வீழ்வேன். ஆனால் என் சித்தாந்தம் வீழாது. காட்சி எட்டு, ஒரு மாவீரனின் மரணமல்ல, ஒரு புரட்சியின் தொடக்கம். பின்னணி ஒலி, உணர்ச்சிபூர்வமான எழுச்சிமிக்க இசை, மக்களின் முழக்கம். காட்சி, குருவின் இறுதி ஊர்வலத்தில் லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருக்கிறார்கள். அவர்களின் முகங்களில் சோகம், ஆனால் கண்களில் புரட்சி தீ தெரிகிறது. மக்கள் கூட்டம் ஒருமித்த குரலில் முழக்கமிடுகிறது. மக்கள் ஆவேசமாக கோஷமிடுகிறார்கள். அவர்களின் கைகளில் குருவின் சிந்தனை அடங்கிய பதாகைகள் உள்ளன. மக்கள் கோஷமிடும் குரல்கள், குரு வாழ்க! குருவின் சிந்தனை வெல்லட்டும். ஒரு குருவை கொல்லலாம். ஆனால் குருவின் சிந்தனையை யாராலும் கொல்ல முடியாது.
காட்சி ஒன்பது முடிவுரை மைனஸ் தத்துவம் போராட்டம் புரட்சி. பின்னணி ஒலி உணர்ச்சிபூர்வமான எழுச்சி மிக்க இசை. இசை மெல்ல அடங்குகிறது. காட்சி கிராமத்தில் ஒரு புதிய விடியல் பிறக்கிறது. வீடுகள் கட்டப்படுகின்றன, சாலைகள் போடப்படுகின்றன, குடிநீர் வருகிறது. இவை அனைத்தும் குருவின் போராட்டத்தின் விளைவுகள் என்பதை உணர்த்துகிறது. இறுதி காட்சி குருவின் சிலை. அதன் மீது ஒரு பறவை அமர்ந்து பறந்து செல்கிறது. அது குருவின் ஆன்மா போல அந்த கிராமத்தை ஆசிர்வதிப்பதாக உணர்த்துகிறது. திரையில் எழுத்துக்கள் ஒருவன் போராடத் துவங்கினால் ஒரு சமூகம் அதை தொடரும். அந்த ஒருவன் நீங்கள்தான்.